Hi friends, very good morning. ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒர்க்கிங் உமன்ஸ் மார்னிங் ரொட்டீனில் பார்க்குறோம். காலம்பரை எழுந்திருக்கும் போதே நல்ல குளிர், தூறல். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல ஹாட்டாக ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே வேலைக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் கிச்சன் ஒர்க்கை. அப்போ தான் நமக்கும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ காஃபி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. காஃபியை குடிச்சு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சாச்சு. சமையலுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் முதல்ல அப்படின்றத பார்த்துடலாம். ஒர்க்கிங் உமன்ஸ் மார்னிங் ரொட்டீன் அப்படிங்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு எப்படி நம்ம 1 ஹவர் சமையல் மாதிரி இதுலேயும் வந்து நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பை வந்து குக்கரில் சும்மா வச்சுருக்கேன், என்ன ஆன் பண்ணல. அதே மாதிரி இட்லி பானையில் எல்லாமே ரெடியாக இருக்குது. இட்லி துணி அதெல்லாம் போட்டு தண்ணியெலாம் ஊற்றி ரெடியாக இருக்குது. இப்போ இட்லி வாக்கணும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு அரைச்சி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன் இப்போ தான். ஸோ இப்போ பொங்கிருச்சு. இன்னும் இந்த சீசன் வந்து கொஞ்சம் ரொம்ப குளிராக இருக்கிறதுனால இத்தனைக்கும் நேற்று நான் வந்து இது அரைக்கும் போது அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வைக்கும்போது ஈவினிங் 7:30. ஸோ இவ்வளோ டைம் ஆகியுமே இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் எந்திரிச்சு வந்திருக்கு. நம்ம இனிமேல் வெயிட் பண்ண முடியாது. டைம் ஆனதுனால மாவு நல்லா தான் இருக்கும். அதுக்குரிய அந்த இட்லிக்குரிய பதம் வந்திருக்கும். ஸோ நல்லா கலக்கி விட்டுட்டு இட்லியையும் நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஊற்றி வச்சுட்டு இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸுக்கு வந்து அரிசி ஊற வச்சாச்சு, புளி ஊற வச்சுருக்கேன் சாம்பாருக்கு, ரசத்துக்கு அதுக்கெல்லாம். ஸோ இங்கே வந்து நான் உர ஊற்றி புதுசாக வச்சுருக்கக்கூடிய தயிர். இப்போ நம்ம பேக் பண்ணிட்டெல்லாம் போகணும் இல்லையா, லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும் இல்லையா நம்மளோட ஒர்க் பிளேஸ்க்கு. ஸோ அதுக்காக வந்து ரெடியாக இருக்குது. ஸோ முதல்ல வந்து ரைஸை வந்து இந்த அடுப்பில் வச்சிடலாம். இடையில நம்ம நிறையா இன்றைக்கி பேசிகிட்டே வந்து இந்த ரொட்டீனை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ பருப்பு வச்சிடுறேன், ரைஸ் வச்சிடுறேன், இட்லி ஊற்றிடுறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இட்லி ஊற்றியாச்சு, ரைஸ் வச்சாச்சு, பருப்பு வேக வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம வந்து வெஜ்ஜு தான் சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது எல்லா நாளுமே கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருந்தது. அட்லீஸ்ட் எல்லா நாளுமே பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு 3-4 நாளாவது நமக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலந்த சாதம், காய்கறிகளோட குவான்டிட்டி கம்மி அப்படின்னா நமக்கு வந்து வயிறு அடையும், பட் ஒரு ஹெல்த்தியாக இருப்போமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் நான் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது 1 ஹவர் சமையலில் நிறைய காய்கறிகள் யூஸ் பண்ணுவேன், எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கும் அப்படி தான் நான் வந்து கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கோவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம், கத்திரிக்காய் சாம்பார் பண்ணிக்கலாம், கூட்டு ஒன்று பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம முட்டைக்கோஸில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ முட்டைக்கோஸ் ஆல்ரெடி உள்ளே இருக்குது ஃப்ரிட்ஜில், அதை நான் நறுக்கும் போது காமிக்கிறேன். பொதுவாக அந்த மாதிரி நம்ம சீக்கிரம் சமைக்கும் பொழுது அடுப்பு மூணுமே வந்து என்கேஜாக இருக்குது. நீங்கள் அதே மாதிரி கேட்குறீங்க, 3 அடுப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, 2 அடுப்பு இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று சொல்கிறேன், ஆக்சுவலி நமக்கு வேலை சீக்கிரம் நடக்கணும், நம்ம டக்குன்னு எல்லாத்தையும் முடிக்கணும், அதே சமயத்தில் நல்லா வெரைட்டியாகவும் சாப்பிடணும் அப்படின்னா பேசிக்கான நீட்ஸ் இது எல்லாமே. ஸோ இந்த பேசிக் நீடு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்மளால செய்ய முடியும். 2 அடுப்பு வச்சுருந்தா நீங்கள் வேணால் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அப்போ 3 இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக முடியும். ஸோ இப்போ நான் வந்து காய்கறிகளை வந்து நறுக்க ஆரம்பிச்சிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் வந்து நறுக்கியாச்சு பொரியலுக்காக. இப்போ வாணலி பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்கேன் அடுப்பில். கடுகு வெடித்ததுக்கப்புறமா நம்ம கோவக்காவை போட்டுக்கலாம். அது கூடவே வந்து கருவேப்பிலையும் இருக்குது. ஸோ கோவக்காய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு நம்ம பாட்டுக்கு வதக்க ஆரம்பிச்சிடலாம். கோவக்காய் பொரியலுக்கு வந்து நமக்கு இப்போ ஒரு 40 மினிட்ஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைமை வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிக்கணும். இந்த சைடு சாம்பாருக்கு வாணலி வச்சுருக்கேன். ஸோ சாம்பார் இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பார். ஸோ அதனால் இதுவும் வந்து நம்ம கடுகெல்லாம் போட்டுட்டு வெடித்ததுக்கு அப்புறமா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் முறிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம். இதெல்லாம் நறுக்கி எல்லாமே போட்டு வதங்கி எப்போ கத்திரிக்காய் போடுறோமோ அந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயை நறுக்கிக்கலாம். ஏன்னா அது வந்து கருத்து போயிடும். அதனால் அந்த டயத்தில் நறுக்கி போட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பருப்பு ரெடி ஆயிடுச்சு, அங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நடுவில் நம்ம குக்கரில் வந்து கூட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கூட்டு ஒரு காம்பினேஷன் நமக்கு வந்து துவரம்பருப்பு ஒரு டைப்புனா பாசிப்பருப்பு ஒன்று, பாசிப்பருப்பு உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. ஆனால் என்ன பேலன்ஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய் இருக்குது, நம்ம கோவக்காய் இருக்குது, கத்திரிக்காய் சாம்பார் பருப்போடு சேர்ந்து துவரம்பருப்போடு சேர்ந்து இருக்குது. அடுத்து முட்டைக்கோஸ் கூட்டு, பாசிப்பருப்பு சத்தும் சேரும், முட்டைக்கோஸோட சத்தும் சேரும், ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ நமக்கு கொஞ்சம் டைம் கன்சியூம் தான் ஆகும். ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாம் அந்த சமையலை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சத்து கிடைக்கும் நல்லா நார்மலாகவே. ஸோ நல்லா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்ய தான் வேணும். இதே நம்ம ஒரு தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம் அப்படின்னு பண்ணும்போது பெருசாக ஒன்றும் கிடைக்காது, வயிறு மட்டும்தான் அடையும். ஸோ அதனால தான் நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன் அந்த விஷயத்த. ஸோ நம்ம காய்கறி எல்லாம் போட்டுட்டு அடுத்தது பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், துவரம் பருப்பு எடுத்ததுக்கப்புறமா குக்கரில் வந்து பாசிப்பருப்பு அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப்புக்கும் கம்மி தான், கால் கப்புக்கும் அரை கப்புக்கும் இடையில ஒரு 75 கிராம் வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பாசிப்பருப்பை களைஞ்சிட்டு இப்போ குக்கரில் போட்டு சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன், ஆன் பண்ணல. இங்கே வந்து கோவக்காய் பொரியல் அடுப்பை மாற்றிட்டேன், ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நிறம் மாறி இருக்கும். இது சிம்மில் வச்சு தான் செஞ்சிட்ருக்கேன். நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அப்படியே அடியில் வந்து கருக ஆரம்பிக்கும். இங்கே வந்து கத்திரிக்காய் சாம்பாருக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காவை போட்டு வதக்கிட்டு அது கூட வந்து சாம்பார் பொடி, தண்ணி, தக்காளி, சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு வெந்துட்டுருக்கு. இன்னும் புளி சேர்க்கலை. கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்ததுக்கு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா புளி சேர்த்து அதுக்கப்புறம் பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் கூட்டுக்காக முட்டைக்கோஸ் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ முட்டைக்கோஸும் நமக்கு தேவைப்படுமா நறுக்கிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா முட்டைக்கோஸோட அளவு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். கெட்டி கோஸாக வேறு இருக்குது இது. ஸோ கெட்டியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அளவு வந்து நமக்கு கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ அந்த நீங்கள் அந்த போக்கு நம்ம நறுக்கும் போது தான் தெரியும் நீள நீளமாக எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த போர்ஷனில் நறுக்கும் போது தான் நமக்கு நீள நீளமாக வருது. ஸோ ஃபஸ்ட்டு இப்படி நறுக்கிட்டு அதுக்கப்புறமா குட்டியாக்கிக்கலாம். ஆல்வேஸ் நான் சொல்கிறது தான் பிகினர்ஸ்க்கு, நீங்கள் காய்கறி நறுக்கிறது தான். ஒரு கிச்சனில் சமைக்கிறோம் அப்படின்னா காய்கறி நறுக்கிறது வந்து ஒரு 70%, ஏற்றி இறக்குறது சமையல் வந்து ஒரு 20%, க்ளீனிங்கு ஒரு 10%. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும் பசங்களுக்கும். நீங்கள் கற்றுக்கும் போதும் ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும் கற்றுக்கும் போது, ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சமையல் அதெல்லாம் கற்றுக்கிட்டே பண்ணோன்னா ஒரு 1 மந்த்தில் நீங்கள் வந்து கிச்சன் இப்போ எல்லாம் நல்லா படித்த பசங்க, ஆம்பளை பசங்களாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் எல்லாமே வந்து நல்லா படித்தவங்க, எல்லாருக்குமே அந்த இதில் வந்து ஒரு ஐடியா இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸ் வந்து நல்லா சமைக்கிறாங்க, குழந்தைகளை வளர்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களும் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க சமைக்கிறதுல. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த சின்னதுலேருந்தே இப்படி பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு நான் முட்டைக்கோஸை வந்து நறுக்கிடுறேன். கூட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு வச்சுருந்தேன் இல்லையா, அப்போ நான் முட்டைக்கோஸ் வந்து அதில் ஆட் பண்ணிடுறேன். முட்டைக்கோஸும் தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு, உப்பு வேண்டாம் சாரி, பருப்பு இருக்கிறதுனால உப்பு போட்டோம்னா பருப்பு கொஞ்சம் கம்மியாக தான் வேகும். வெறும் மஞ்சள் பொடி, அது கூட கொஞ்சம் தக்காளி. நீங்கள் சில சமயம் வந்து இதுக்கு காரத்துக்கு சாம்பார் பொடி போட்டால் இது கூட சாம்பார் பொடி போட்டுடலாம். இப்போ நான் வந்து தேங்காவோட வரமிளகாயை அரைச்சி விட போகிறேன். ஸோ அதனால் வெறுமனே மஞ்சள் பொடி மட்டும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இதை வேக விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் 2 விசில், அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். கோவக்காய் பொரியல் இன்னும் இருக்கணும். சாம்பார் வந்து புளி தண்ணி விட்டாச்சு. இன்னும் ஒரு 2 கொதி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து பருப்பை சேர்த்து ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம கோவக்காவுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, உப்பு, மிளகா பொடி எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5-10 நிமிஷம் விட்டுக்கலாம். ஸோ இங்கே சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். பருப்பு ஆட் பண்ணி நல்லா ஒரு லைட்டாக ஒரு கொதி விட்டதுக்கப்புறமா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எவ்வளவு நீர்க்க வேணுமோ, ஏன்னா அது நேரம் ஆக ஆக கெட்டியாகும் பருப்பு இருக்கிறதுனால. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த சாம்பாரை வந்து எந்த பாத்திரத்தில் நமக்கு தேவையோ சாம்பார் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதே வாணலியில் கொஞ்சம் ஒரு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ரசம் வச்சிடலாம். ரசத்துக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 7-8 நிமிஷம் அவ்வளோதான்.
ஒரு டைஜஸ்டிவ் ஜூஸ் மாதிரி.
ஸோ இப்போ ஒரு ஆமாம், ஏன்னா பேலன்ஸ்டுங்கும் போது கண்டிப்பாக அது இருக்கணும். ஆனால் இதில் என்னென்னலாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 3-4 பல்லு பூண்டு, 2 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதை தான் வந்து போட்டு இந்த ரசத்தை வைக்க போகிறேன் நான். ஸோ இந்த பாத்திரத்தை காலி பண்ணிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு, அதை நிறுத்திடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரசத்துக்கு நார்மலாக கடுகு தாளித்து கருவேப்பிலை, பெருங்காயம், நான் நசுக்கி வச்சுருந்தக்கூடிய அந்த மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ அது ஒரு தேவையான அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி அதை வந்து பொடியாக நறுக்கி ஆட் பண்ணுறேன். ஸோ இது நல்லா அப்படியே வதங்கட்டும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு வதக்கிக்கலாம். முட்டைக்கோஸ் கூட்டுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் துருவுனீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு வரும். அந்த நல்லா அழுத்தமாக 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, நான் வந்து ஒரு பெரிய மிளகா ஒன்று போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. கரண்டியால் நல்லா மசிச்சு விட்ருங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரண்டியால் மசிச்சதுக்கே நல்லா மசிஞ்சிருச்சு. கூட்டு வந்து உங்களுக்கு திக்காக தான் இருக்கணும். அது கூட வந்து நான் சொன்ன மாதிரி தேங்காய், வரமிளகா, ஜீரகம் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு தேவை இந்த மிக்சி ஜார் அரைச்சி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை ஒரு கொதி விட்டு, உப்பு நம்ம இன்னும் சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை தாளிச்சு கொட்டிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் கொட்டினோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ தக்காளி நல்லா கரைஞ்சு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு புளி தண்ணி. தக்காளி புளிப்பு போதும் அப்படின்னா அதோட விட்டுறலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்து பச்சை வாசனை போக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம ரசத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே உப்பு எப்போ தேவையோ சேர்த்துக்கலாம், ஜாஸ்தியாக போனால் தான் கஷ்டம். ஸோ இது வந்து ஒரு நுர கட்டினதுக்கப்புறமா கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். நம்மளுடைய ஒரு ஜீரணத்துக்கான ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிச்சு கொட்டணும் அப்படின்னா கூட்டும் ரெடி ஆகிடும். சமையல் வந்து ஓவர். இதுக்கு வந்து எனக்கு தேவைப்பட்ட டைம் பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி வந்து ஒரு 1.25 மணி நேரம் தான். இங்கே வந்து ஒயிட் ரைஸ் ரெடி.
சாப்பாட்டுக்கான தயிர் புதுசாக ரெடி, கத்திரிக்காய் சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு டயட்டை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே நான் சொன்னது தான், பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இடையில கொஞ்சம் ஐடியாஸ்க்காக நம்ம என்னை மாதிரி இருக்கிறவங்க நம்ம பார்த்துக்கிட்டாலும் சரி. ஸோ இது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து முதல்ல நான் சொன்ன டிப் வந்து 3 அடுப்பு. அது உங்ககிட்ட 4 அடுப்போ 3 அடுப்போ 2 அடுப்பு வித் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வோ எதுவாக இருந்தாலும் ஓகே. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வெரைட்டியாகவும் செய்ய முடியும். பேலன்ஸ் குக்கிங்க்கு வந்து நமக்கு இவ்வளவு வெரைட்டி தேவைப்படுது. முடிஞ்சா முடியும் அப்படின்னு நினச்சோன்னா முடியும், முடியாதுன்னு நினச்சோன்னா முடியாது. அதுதான் வந்து எல்லா விஷயத்துக்குமே. ஸோ எல்லாமே வந்து சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சிட்டோன்னா காலையில் 1.5 மணி நேரத்துக்குள்ளே அருமையாக அந்த சமையலை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் வித் பிரேக்ஃபாஸ்ட்டோட. ஸோ நான் சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இட்லி, அதுக்கு வந்து உங்களுக்கு சைடு வந்து சாம்பாரே போதும். மேக்ஸிமம் நான் அந்த ஒன்று ஒன்றா நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, தோசை, சப்பாத்தி, பூரி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் காலையில் எடுத்துக்கிறதே கிடையாது. நான் ஒர்க்கிங் டேஸ் போது ஒரேடியாக பொங்கல், உப்புமா அந்த மாதிரி வந்து ஒட்டுக்கா கிளறிடலாம். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு டிப்ஸு தான். அந்த மாதிரியான டிஃபனை தான் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். காலையில் பிடிச்சிருக்கு எல்லாருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம பூரி சப்பாத்திலாம் போட ஆரம்பிச்சோம்னா லேட் ஆகிடும். ஸோ அதனால் நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.